கடகராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையும். இந்த மாதம் நீங்கள் சில முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவான பலன்கள். பணி மற்றும் தொழில். பணியிடத்தில் சில பதற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் நிலைமையை சமாளிப்பீர்கள். உங்கள் கலைத்திறனும் அறிவாற்றலும் பாராட்டப்படும். நீங்கள் இட்ட திட்டங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். பணியிடத்தில் உடன் வேலை செய்பவர்களின் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவும் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். நிதிநிலை. நிதிநிலை சீராக இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் ஆகஸ்ட் 1 முதல் 16 வரை பணவரவு அதிகமாக இருக்கும். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில பதற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் இருந்தால் பிரச்சனைகளை அதிகரிக்க விடாமல் தடுக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களுடன் விட்டுக் கொடுத்துச் செல்வது நன்மை அளிக்கும். தாய்வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொண்டாலும் அதிகப்படியான கண்டிப்பு காட்டாமல் அனுசரித்துச் செல்வது நல்லது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம். காதல் வாழ்க்கையில் நல்ல இணக்கம் இருக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சராசரியாக இருக்கும். சில நேரங்களில் சற்றே பலவீனமாக உணரலாம். உடல் மற்றும் மனம் இரண்டையும் கவனித்துக் கொள்வது அவசியம். மற்றவை, சமூகத்தில் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வு நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். முக்கியமான குறிப்புகள். பேச்சில் கவனம். இந்த மாதம் நீங்கள் யாரிடமும் பேசும்போது மிகவும் கவனமாக பேச வேண்டும். பேச்சால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திடீர் செலவுகள். திடீர் செலவுகளுக்கு தயாராக இருங்கள். பொறுமை. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பொறுமையுடன் கையாள்வது நல்லது. பரிகாரம். இறைச்சி, மது, முட்டை மற்றும் ஆபாசம் போன்றவற்றுக்கு விலகி இருப்பது நல்லது. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வளர்ச்சி மற்றும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள், உங்கள் இலக்குகளை அடைய கவனம் செலுத்துங்கள்.